Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கோர்ட்ல லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கியிருக்கிறாங்க. அதாவது அன்புமணி தரப்பு, ராமதாஸ் தரப்பு, இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணிருக்காங்க, டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சுன்னா, அன்புமணி தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகரிச்சு ஒரு சில லெட்டர் அனுப்புனாங்க. இதை எதிர்த்து இதை கண்டித்து தேர்தல் ஆணையத்துல ஐயா ராமதாஸ் தரப்பு அவர்களும் என்ன பண்ணாங்க, அவரு தலைவர் இல்லைங்க, இவர் தாங்க தலைவர் அப்படின்னு சில டாக்குமெண்ட்டுகளை கொடுத்தாங்க. ரெண்டுத்தையும் பரிசீலிச்சு பார்த்து தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுத்ததுன்னா, அன்புமணி தான் தலைவர், உங்கள்த நாங்கள் ரிஜெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது முழுக்க முழுக்க பாஜகவுடைய பின்புலத்துல அன்புமணி அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராமதாஸ் ஐயா தரப்பு தேர்தல் ஆணையத்தை அணுகும் பொழுது அன்புமணி அவர்கள் அமித்ஷா போய் சந்தித்துட்டு வராரு, தேர்தல் ஆணையத்துல போய் சந்தித்துட்டு வராரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது GK மணியும் அருளும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி தரப்பு அவர்கள் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றதுனால தேர்தல் ஆணையம் பாஜக சொல்றதன்படி இங்க அவங்களை அங்கீகரிச்சாங்க, எங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க. இது மாதிரி நாங்க தான் உண்மையான பாமக, சின்ன எங்களுக்கு தான் வேணும், எங்க ஐயா தான் தலைவர் அப்படின்னு ஐயா ராம்தாஸ் அவர்கள் தரப்புல ஒரு மனு ஒண்ணு போடுறாங்க. இந்த மனுவை விசாரிக்கிறதுக்கு ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, வாதங்களை முன்வைக்கிறாங்க. தேர்தல் ஆணையமும் கூப்பிடுறாங்க, கோர்ட்டு வந்து பதில சொல்லுங்கப்பா, ரெண்டு பேர் பஞ்சாயத்தை தீர்த்து வைங்க, உங்களாலதான் பிரச்சனை வருது, என்ன பிரச்சனை சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தையும் இங்க வந்து என்ன பண்றாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இதுல தேர்தல் ஆணையம் திட்டவட்டமா ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. என்னன்னா, ஐயா இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையில எங்களை இழுத்து விடாதீங்க, அந்த டாக்குமெண்ட் அடிப்படையில நாங்க என்ன பண்றோம், அன்புமணி அங்கீகரிக்கிறோம், ஐயா ராமதாஸ் அவர்களை ரிஜெக்ட் பண்றோம். வேணும்னா இவங்க கரெக்டா டாக்குமெண்ட் கொடுக்கட்டும், யாரு வேணான்னு சொன்னா, நாங்க வேணான்னு சொன்னோமா, எங்களுக்கு கிடைச்ச டாக்குமெண்ட் படி பவர்ல இருக்கிறவரு அன்புமணி தான், ஐயா ராமதாஸ் அவர்கள் இல்ல அப்படின்றத திட்டவட்டமா சொல்றாங்க. அதாவது அன்புமணி தான் தலைவர், இவரு நிறுவனரு அப்படின்ற பேர்ல தான் எங்களுக்கு டாக்குமெண்ட் இருக்கு, அதன் அடிப்படையில தான் நாங்க அவர் தலைவர்னு சொல்லிட்டு அங்கீகரிச்சோம், அவர் நிறுவனர்னு சொல்லிட்டு நாங்க அங்கீகரிக்கல, நிறுவனர் இவரு தான், தலைவர் இவரு தான் அப்படின்னு தேர்தல் ஆணையம் திட்டவட்டமா சொல்லிச்சு. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, ஐயா தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்புமணி அவர்கள் போர்ஜரி பண்ணிட்டாரு, நாங்க அதாவது ஐயாவுடைய பர்மிஷனே இல்லாம இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து இவர் தேர்தல் ஆணையத்தை போயிட்டு முன்னாடி இது பண்ணி அணுகி இந்த மாதிரி விஷயங்களை செட்டப் பண்ணிட்டாரு, அதனால இதை நீங்க ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு இவங்க தரப்புல சொல்றாங்க. ஆக மொத்த டெல்லி நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, நீங்க உரிமையல் நீதிமன்றத்துல வழக்கு தொடரலாம், இது தேர்தல் ஆணையம் எடுக்கிற டிசிஷன் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு அன்புமணி தரப்பு இது மாதிரி செயல்பட்டு இருந்தா உங்களுக்கு குறைகள் இருந்தா உரிமையல் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்துருக்க, இங்க நான் ரிஜெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு. கூடுதலா தேர்தல் ஆணையம் ஒரு செக்கு வைக்குது. என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரை சமாதானம் ஆகாம இது மாதிரி மாறி மாறி இது மாதிரி சண்டை போட்டு இருந்தா நாங்க என்ன பண்ணுவோம், தேர்தல் சின்னத்தை முடக்கிடுவோம், அதாவது மாம்பழத்தை ரெண்டா பொளந்து பாதி பாதி கொடுத்துருவோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு. மாம்பழம் இங்க ரெண்டா பிரிக்கப்படுகிறது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் பொழுது தேர்தல் சின்னத்தை முடக்குனா ஒரு கட்சிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துப்போமே, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையா நின்னார். சுயேட்சையா நின்னு அவர் என்ன பண்ணாங்க, ஒரு பலாப்பழ சின்னத்தை கொடுத்தாங்க. இந்த பலாப்பழ சின்னத்தை குளறுபடி பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அதிமுக சார்பா செட்டப் பண்ணாங்க. ஓ பன்னீர்செல்வம் அப்படின்ற ஒரு பேர்லயே மதுரையில இருக்கிறவங்க, திருச்சியில இருக்கிறவங்க, தமிழ்நாட்டு முக்குல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, ராமநாதபுரம் தொகுதியில போட்டிட்டாங்க. சரி, ஓகே, பேருல தான் இது மாதிரி. பழ சின்னத்துல கூட இது பலாப்பழ சின்னம், பலாப்பழ சின்னம் மாதிரி இன்னொரு சின்னம், ஏகப்பட்ட குளறுபடிகள் சேர்ந்தாங்க. சோ ஏன்னா தேர்தல்ல ஜெயிக்க கூடாது, இந்த நபர் ஜெயிக்க கூடாதுப்பா அப்படின்னு நினைச்சிட்டா என்ன வேலை வேணாலும் செய்வாங்க அப்படின்றது 2024 நாடாளுமன்ற தேர்தல் ராமநாதபுரம் தொகுதியில நம்ம கண் கூட பார்த்தோம். இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் அது மாதிரி நடந்திருக்கு. சோ அதனால ஒரு கட்சிக்கு சின்னம் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் இவங்க ரெண்டு பேருமே தனித்தனிச்சு என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. இவங்க தேர்தல்ல நின்னா, அதாவது எந்த கட்சியில போய் கூட்டணியில வச்சு இவங்க நிக்கிறாங்கன்றது தெரியல. தேர்தல் நின்னா சின்னம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த மாம்பழ சின்னத்துல அன்புமணி அவர்களுக்கு தரப்படுமா இல்ல ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு தரப்படுமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குல்ல. நீங்க தலைவர் நிறுவனர் அப்படின்ற பஞ்சாயத்து விடுங்க, கட்சி அப்படின்ற ஒரு சின்னம் இருக்குதுல, அது யாருக்கு போக போகுது அப்படின்ற பேர்ல தேர்தல் ஆணையம் திட்டவட்டமா சொல்லுது. ஒரு முடிவுக்கு வரல அப்படின்னா நாங்க சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணுவோம், சின்னத்தை நாங்க முடக்கிடுவோம், யாருமே சின்னத்தை யூஸ் பண்ண முடியாது, புதுசா ஒரு சுயேட்சை சின்னத்தை தான் வாங்கி இவங்க என்ன பண்ணணும், நிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல நாங்க வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் திட்டவட்டமா சொல்லிடுச்சு. இப்போ 2026 சட்டமன்றத்துல பாமகவின் சின்னமான மாம்பழ சின்னம் முடக்கப்படும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இங்க இருக்கு. இப்ப இங்க தேர்தலை நிக்கும் பொழுது ரெண்டு பேரும் தனித்தனிதான் நிக்க போறாங்க, ஒன்னாவ போறது இல்ல. இப்ப ஐயா ராமதாஸ் அவர்கள் எந்த முடிவுக்கு வந்துட்டாருன்னா, தனி கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாரு. இவங்களால போராட முடியலப்பா, இவங்க கூட என்ன வந்து என் உயிரை மட்டும் எடுத்துட்டாங்க, உடம்ப மட்டும் தான்ப்பா வச்சிருக்கிறாங்க, அந்த ரேஞ்சில நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்து போய் சொல்லிட்டாரு மனுஷன். வயசான காலத்துல நீ இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிட்டாரு. இந்த கட்சி இன்னைக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் உருவாக்குன இந்த கட்சியை அன்புமணி அவர்கள் சொந்த கொண்டாடலாம், எந்த வித மாற்று கருத்து இல்ல.
ஏன்னா இந்த கட்சியை உருவாக்குறதுல ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும்தான் முழு பொறுப்பு இருக்கு, அன்புமணி அவர்களுக்கு இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் இருக்கும் பொழுது பாமகவுக்குன்னு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு ஒண்ணு இருந்தது. எம்எல்ஏக்கள் இருந்தாங்க, எம்பிக்கள் இருந்தாங்க. ஐயா அன்புமணி அவர்கள் பாமகக்குள்ள வந்துட்ட பிறகு பாத்தீங்கன்னா கட்சியோட அங்கீகாரம் போயிருச்சு, எம்எல்ஏக்கள் குறைவாயிருச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அன்புமணி அவர்கள் உண்டாக்கிட்டாரு அப்படின்னு நான் சொல்லல, ஐயா ராமதாஸ் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் இங்க நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த பாமக அப்படின்ற ஒரு கட்சியை அழிக்க வந்தவர் தான் அன்புமணி அவர்கள் அப்படின்னு ஐயா தரப்புல இருந்து தெள்ள தெளிவா சொல்றாங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஐயா அவர்கள் புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அவர் கட்சி ஆரம்பிச்சு தனியா கட்சி ஆரம்பிச்சுட்டாருன்னா சின்னத்தை அவருக்கு கொடுக்க முடியாது, கட்சியும் அவருக்கு கொடுக்க முடியாது, சின்னமும் கட்சியும் ஐயா அன்புமணி அவர்களுக்கு வந்துரும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இங்க அன்புமணி அவர்களுக்கு அப்படி நடந்துட்டா இது ஒரு பெரிய மைனஸ். ஏன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் இல்லாத ஒரு பாமகல வன்னியர் சமுதாயம் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க இருக்கு. ஏன்னா வன்னியர் சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பு இன்னைக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் தரப்பு கிட்டதான் இருக்குது கண்டி அன்புமணி தரப்பு அவர்கிட்ட இல்ல. இன்னைக்கு இளைஞர்கள் என் மத்தியில இருக்கிறாங்க அப்படி இப்படி நீங்க சொல்லிக்கலாம், ஆனா வன்னியர் சமுதாய வாக்கு யார் பக்கம் போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு அன்புமணி அவர்களுக்கு விடை கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க எழும்பதா செய்து. ஒருவேளை அன்புமணி அவர்களை தவிர்த்துட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் தனியா கட்சி ஆரம்பிச்சு தனியா தேர்தலில் நின்று திரும்பவும் அந்த கட்சியை உயிர்ப்பேடு செய்வாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வன்னியர் சமுதாய வாக்கு அன்புமணியை விட்டுட்டு ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு தான் வரும் அப்படின்னு நிறைய அரசியல் விமர்சகர்கள் விமர்சிக்கிறாங்க. இது எப்படி போக போகுதுன்னு தெரியல. தேர்தல் நெருங்குற டைம்ல இந்த கட்சியோட உட்கட்சி பிரச்சனை உச்சத்துல வந்து நிக்குது. இன்னைக்கு கட்சியோட சின்னமே முடங்குற ரேஞ்சுக்கு வந்திருக்குதுன்னா இவங்க ஒற்றுமையா இல்ல அப்படின்றதான். இன்னைக்கு வன்னியர் சமுதாயமே ரெண்டா பிளந்து கிடக்குது அப்படின்னா இவங்க ரெண்டு பேராலதான் அப்படின்ற ஒரு குமுறல் சத்தமும் வன்னியர் சமுதாயத்திலிருந்து கேட்கறத நம்ம உணரதான் முடியுது. இது தேர்தலுக்குள்ளாகவே சரி செய்யப்படுமா இல்ல இன்னும் தீவிரமடையுமா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் பொழுது பாமகவின் சின்னம் முடக்கப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையமும் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.